இந்த தமிழ் மாணவர் மன்றம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரி முன்பு தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட போது இத்தனை மாணவர்கள் பங்கேற்றாங்கன்னு ஒரு வரலாறு வரக்கூடிய காலத்துல நீங்களும் அந்த வரலாற்றுல இடம்பெறுவீங்க நிச்சயமா. சரி, தமிழ் மாணவர் மன்றம் உருவாக்குறாங்க. தமிழ் மாணவர் மன்றத்தோட நோக்கம் என்னப்பா அப்படின்னா, கல்லூரிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்க எடுத்து எங்ககிட்ட சொன்னாலும் சரி, இங்க இருக்கிற ரவி அண்ணன் டாக்டர் அண்ணன் சொன்னாலும் சரி, எம்பி அண்ணன் சொன்னாலும் சரி, இந்த மாதிரி கல்லூரிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு வேணும்னு நீங்க வந்து நாடி கேட்டீங்கன்னா அந்த தீர்வுக்கான முயற்சிகளை முன்னெடுப்போம். சரிங்களா? அதுதான் தமிழ் மாணவர் மன்றத்தோட பணி. அந்த தமிழ் மாணவர் மன்றத்தினுடைய நிர்வாகிகளும் சரி, உறுப்பினர்களும் சரி, உங்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து சொன்னா அந்த தீர்வுக்காக முயற்சிக்கலாம். சரி, கல்லூரி, இந்த கல்லூரியோட முடிஞ்சிருச்சா தமிழ் மாணவர் மன்றம் அப்படின்னா நிச்சயமா கிடையாது. சமூகம் நமக்கு ஒண்ணு இருக்கு. நம்ம சமூகத்துக்கான பணிகளை செய்ய வேண்டியது படிக்கக்கூடியவர்களான படித்தவர்களான உங்களுடைய ஒரு பங்களிப்பு இந்த சமூகத்துக்கு இருக்கணும். நிச்சயமா சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கல்வி, நாம் அனைவரும் சமம் சமத்துவம் என்கிறத நிலைநாட்டக்கூடிய பணிகளை தான் அந்த தமிழ் மாணவர் மன்றத்தோட நிர்வாகிகள் தொடர்ந்து செய்ய போறீங்க. எதிர்கால தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தமிழ் மாணவர் மன்றம் என்பது மிகப்பெரிய ஒரு அடித்தளமா இருக்கும் அப்படி வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கு நன்றியை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.